ஆன்மீக வணக்கம். நம்ம இன்றைக்கி ஆன்மீக சேனலில் பார்க்கக்கூடிய தலைப்பு பார்த்திங்கன்னா மிக மிக முக்கியமான ஒரு தலைப்பு தான். யாருக்கெல்லாம் வந்து பணம் எவ்வளோ சம்பாதித்தாலும் பணம் கையில் தங்க மாட்டேங்குது, வீண் விரயமாகுது, சேமித்து வைக்க முடியலன்னு கவலைப்படுறீங்களோ அவங்க எல்லாருக்குமே இந்த வீடியோ வந்துட்டு ஒரு சூப்பரான வீடியோன்னு சொல்லலாம். இந்த வீடியோவில் சொல்கிற மாதிரி நீங்கள் செஞ்சிங்கன்னா உங்களுக்கு அந்த பண ரீதியான பிரச்சனைகள் எல்லாம் போயிட்டு பணம் வந்து நிறைய உங்களுக்கு வருமானத்தை தரக்கூடிய விஷயமாக அமையும். அது எப்படின்றத வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளோட சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு வரும், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு டீட்டெயில்டாக பார்க்கலாம். நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா அன்றாட வாழ்க்கைக்கு பயன்படுத்தக்கூடிய நிறைய ஆன்மீக ரீதியான விஷயங்கள் ஒவ்வொன்றுத்தையும் தனித்தனியாக நான் வீடியோவாக நிறைய போட்டிருக்கேன். பார்க்காதவங்க பார்த்து பயன்படுத்திக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க டீட்டெயில்டாக பார்க்கலாம். யாரெல்லாம் வீட்டில் வந்துட்டு எவ்வளவு பணம் சம்பாதித்தாலும் கையில் தங்க மாட்டேங்குது, சேமிக்க முடியல, வீண் செலவாகுது, கடன் அதிகமாகிட்டே போகுது அப்படின்னு கவலைப்படுறவங்க கண்டிப்பாக இதை செய்யுங்க. அதற்கு நீங்கள் வடகிழக்கு மூலையில் இந்த விஷயத்தை நீங்கள் செய்யணும். ஒரு உண்டியல் அல்லது மண் கலயம், இதில் ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. பெஸ்ட்டு வந்து மண் கலயம் ரொம்பவே பெஸ்ட்டான ஒரு விஷயம்னு சொல்லலாம். அதை எடுத்துட்டு அந்த மண் கலயத்தை நல்லா கழுவிட்டு அதுக்கு மஞ்சள் போட்டு அப்ளை பண்ணிவிட்டு குங்குமம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அதில் பதினோரு ரூபாய், அப்படி இல்லைன்னா நூற்றி ஒரு ரூபாய், உங்களுக்கு எது முடியுதோ அதை எடுத்து அந்த நாணயத்தில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு அந்த நாணயத்தில் கூடவே வந்து பச்சைக்கற்பூரம், சோம்பு, அப்புறம் ஏலக்காய் இதெல்லாம் அதில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அதை வந்து யாரும் பார்க்காத மாதிரி வடகிழக்கு மூலை அதில் நீங்கள் வைக்கணும். வடகிழக்கு மூலையில் நீங்கள் வைக்கிறது பார்த்திங்கன்னா விசிபிளாக தெரியக்கூடாது. லாஃப்ட்டு, கபோர்டு இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அந்த பக்கம் வச்சுருங்க, அவ்வளோதான். இதுதான் ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு மெத்தட் தான். இதுக்கு எதுவும் நீங்கள் மெனக்கிட்டு ரொம்ப பெருசாக செய்யணும்னு அவசியம் கிடையாது. ஜஸ்ட்டு பதினோரு ரூபா இல்லைன்னா நூற்றி ஒரு ரூபா, அவ்வளோதான். இது கூட வந்துட்டு நான் சொன்ன இந்த மூணு பொருட்களையும் சேர்த்து நீங்கள் வச்சுடுங்க. இதை நீங்கள் வைக்கிறது மூலமாக பார்த்திங்கன்னா உங்களுக்கு பண ரீதியான பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியாக குறையும். இதை வந்துட்டு பார்த்திங்கன்னா எந்த கிழமையில வேணாலும் நீங்கள் செய்யலாம். இதற்கு வந்துட்டு எந்த ஒரு இதுவும் கிடையாது. ஆனால் செய்யக்கூடிய நாட்கள் பார்த்திங்கன்னா நீங்கள் முதல்ல செய்கிறீங்கன்னா நல்ல நாளாக பார்த்து செய்யுங்க, நல்ல நேரமாக பார்த்து செய்யுங்க. முடிந்த அளவுக்கு பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்கிறது ரொம்பவே விசேஷம். அப்படி இல்லைன்னா நல்ல நேரம் பார்த்து இப்படி நீங்கள் செய்கிறது மூலமாக உங்களுடைய வருமானம் வந்து வீண் விரயம் ஆகாது, வீண் செலவும் ஆகாது, கடன் பிரச்சனையும் உங்களுக்கு ஏற்படாமல் நல்ல முறையில் அந்த பணத்தை நீங்கள் சம்பாதிப்பீங்க. அது மாதிரி நல்ல முறையில் அதை செலவும் செய்வீங்க. ரொம்பவே ஒரு சக்தி வாய்ந்த முறை. செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். இது வந்துட்டு ஒரு நாலு பேருக்கு நம்பிக்கையை கொடுக்கும், அவங்களும் செய்து பார்ப்பாங்க. கண்டிப்பாக இந்த வீடியோவில் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு நன்றி. நற்பவி நற்பவி நற்பவி.